Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eighth standard social science social சயின்ஸில் உள்ள ஆவண காப்பகங்கள் பற்றி சிறு குறிப்பு வரைக. இந்த டூ மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆவணம் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்? ஒரு தகவலை, ஒரு குறிப்பிட்ட தகவலை பதிவு செய்து சேமித்து வைக்கிறது, சேமித்து வைக்கும் ஒரு தொகுப்பை தான் நம்ம ஆவணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஆவண காப்பகங்கள் அப்படின்னா அந்த ஆவணங்களை பாதுகாக்கும் இடத்தை தான் நம்ம சொல்கிறோம் ஆவண காப்பகங்கள். வரலாற்று ஆவணங்கள் பாதுகாக்கப்படும் இடம் ஆவண காப்பகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்கே இருக்கு? புதுதில்லியில் அமைந்துள்ளது. இது இந்திய அரசின் ஆவணங்களை பாதுகாக்கும் முதன்மை காப்பகம் ஆகும். இப்படி நம்ம ஆவணங்களை பாதுகாப்பதன் மூலமாக நம்மளுக்கு என்ன பயன்கள் இருக்கு? தற்கால மற்றும் எதிர்கால தலைமுறையினருக்கு இது ஒரு வழிகாட்டியாக என்ன செய்யும்? விளங்கும். Give a short note on archives. This is the place where historical documents are preserved. The National Archives of India N A I is located in New Delhi. It is the chief storehouse of the records of the Government of India. Thank you.